நாம் தமிழர் கட்சிக்கு 19 விழுக்காடு ஓட்டு போடுவதா மக்கள் சொல்றாங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு நடுக்கம், ஒரு பயம், ஒரு தயக்கம் இருக்குல்ல, அது கடைசி வரை உனக்கு இருக்கு. அதனால உன் பேரை உச்சரிக்க பயப்படணும்டா அவன் எதிரின்றான்ல. உன் பேரை கேட்டால் அவன் ஈரக்குலை நடுங்கணும்டாங்கிறான். நடுங்குது இல்ல, நடுங்குறீல்ல நீ, என்னைய ஒண்ணுமே செய்ய முடியல. நீ எனக்கு இடி ரெய்டும் போட முடியல, ஐடி ரெய்டும் போட முடியல, என்ஐ ரெய்டு போட்ட, என்ன பண்ணிட்ட, என்ன பண்ணிட்ட நீ? 20 நாள் எங்க ரைடை பாரு, நீ களத்துல நான் இறங்கின பிறகு பாரு, நீ பதில் சொல்லி நான் கேட்கிற கேள்விக்கு, நானும் என் பிள்ளைகளும் எழுப்புற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. ஆட்டத்தை எங்க பக்கம் திருப்பல நீ பார்த்தேன். 3 கட்சி கூட்டணி, ஒரே ஒரு கட்சி தனித்த பேரணி, நான் மட்டும்தான் தனிச்சு நிற்கிறேன். இந்த துணிவு, இந்த நேர்மை, இந்த ஆண்மை, இந்த வீரம் தமிழர் நிலத்துல பிரபாகரன் பிள்ளையை தவிர எவனுக்கு அம்மா. 26ல தம்பி முதலமைச்சர் பேசுங்க. 26ல முதலமைச்சர். அது நீ என்னை விட்டுட்டா நானே ஆயிருவேன். நீ உங்கூட வந்தா என்னைக்கு ஆயிருது? உனக்கு முறவாசல் தான் செய்ய முடியும், முதலமைச்சர் ஆக முடியாது. இந்த காதுல ஒரு 10 லிட்டர் தேனு, இந்த காதுல இந்த குலோப் ஜாமுன், அது ஐஸ்கிரீமு எல்லாம் லிட்டரு கணக்காக வச்சு ஏத்துறது. காலையில என்ன ரைடு, அங்க கூட்டணி பேச்சு. காலையில இந்த சின்னங்கட்டா அவனுக்கு கொடுக்கறது, அந்த சின்னங்கட்டா இவனுக்கு கொடுக்கறது, அப்புறம் கூட்டணி பேசுறது. நானும் படிக்க வச்ச வாத்தியார்ட்ட கூட இப்படி கை கட்டி உட்கார்ந்ததில்லை. சரிப்பா சரிப்பா. அப்புறம் சின்னத்தை கொடுத்துருந்தா இந்நேரம் களத்தில் இறங்கி பாதி தொகுதி சுற்றி இருப்பான் சீமா. அதனால நீ எடுத்து வச்சுக்கிட்டு பண்ற. அது ஒன்றும் இல்லை. எங்கள் பிள்ளைகளுக்கு அந்த ஆற்றல் இருக்கு. அதுவும் தகவல் தொழில்நுட்ப பிரிவுக்கு அந்த ஆற்றல் இருக்கு. ஒரு நொடியில கொண்டு போய் சேர்ப்பாங்க. நீ கூலிக்கு வேலை செய்யறவன், என் பிள்ளையெல்லாம் கொள்கைக்கு வேலை செய்யறவன். எல்லா நாட்டு இராணுவத்திலையும் சம்பளத்துக்கு சண்டை போடுவான். என் தலைவன் இராணுவத்தில் சத்தியத்துக்கு சண்டை போட்டவன், லட்சியத்துக்கு சண்டை போட்டவன், அவன் பிள்ளைகள் நாங்கள். இதெல்லாம் தைரியமா நின்று நீங்க வேலை செய்யுங்க, நம்பிக்கையோடு வேலை செய்யுங்க. நாட்டின் தேசிய மலர் அது. ஒன்னாப்புல இருந்து படிக்கிற தாமரைன்னு. அது எப்படி ஒரு தேர்தலில் ஒரு அரசியல் கட்சிக்கு சின்னமா கொடுத்த?
எப்படி கொடுத்த? தேசிய மலர் அப்படின்னா தாமரைன்னு தெரியுது, அதை சின்னமா கொடுத்துருக்க. இப்ப நான் தேசிய விலங்குது புலி, அதை கொடுத்துரு. நான் ஸ்ட்ரைட்டா கனெக்ட் ஆயிருவேன்ல, ஹார்ட் டு ஹார்ட், எனக்கு கொடுத்துரு. எப்படி? கேள கேள, அது நேஷனல் அனிமல், இது நேஷனல் ஃப்ளவர், அதை எதுக்கு இதுக்கு கொடுத்த? எது கொடுத்த? ஒண்ணு இதை எடுத்துரு, இல்லை எனக்கு அதை கொடுத்துரு. எப்படி? நீ அடுத்த சண்டை அதுதான். இப்ப என்ன பண்றான், நம்ம வழக்கு நீதிமன்றத்தில் போய் வழக்கு போட்டா வழக்கை எடுத்தா தானே அப்படியே இருக்குது. வழக்கு இருக்கும்போது நான் எப்படி சின்னம் கொடுக்கறது? அப்ப அந்த வழக்கை திரும்ப பெற்று ஏதாவது ஒரு சின்னத்தை கொடு, ஒன்னுத்துக்கு உதவாததை கொடுக்கறது. கடைசியாக அவங்களுக்கு செருப்பை வச்சு தான் கெஜ்ரிவால் விளக்கமாறு நம்ம செருப்பு என்ன பண்ணு ஒரு இதா இருக்கு பாருங்க. செருப்பு கொடுத்தாலும் செருப்பு இதில் கட்டாயமாக வாக்கு செலுத்த வேண்டியது நம்ம ஒவ்வொருவருடைய பொறுப்பு அப்படின்னு ஐயா கருணாநிதி அவர்கள், உங்கள் கால் செருப்பாக இருந்து கடமையாற்றத்தானே உங்கள் கட்டளையை எதிர்பார்க்கிறேன். அவர் குரல்லே இருக்கு, அதே போட்டு ஓட்டு கட்ட வேண்டியதுதான். பூரா நமக்கு தான் வேலை செய்யறாங்க. தம்பி அண்ணாமலை என் மண் என் மக்கள், அதை பீகார்ல இருந்து சொன்னா இந்திய மண் இந்திய மக்கள், என் நாட்டில இருந்து சொன்னா என் அரசியல் தாப்பா, அது தமிழ் தேசியம்தான். தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாட்டை காப்போம். ஐயா எடப்பாடி அவர் எனக்கு தான் ஓட்டு கேட்கிறாரு, இவரும் எனக்கு தான் ஓட்டு கேட்கிறாரு. எல்லாருமே சேர்ந்து நம்ம கட்சி வெற்றிக்கு பாடுபடுறாங்க. அதில் யோசிக்காம துணிஞ்சு வேலை செய்யுங்க, கவலைப்படாம வேலை செய்யுங்க. கட்சி பிள்ளைகள் பொறுப்பை உணர்ந்து இந்த 20 நாள் அரும்பாடாற்றிருங்க, விட்டுறாதீங்க. ஒண்ணு நீங்க புரிஞ்சுக்கிறீங்க, தமிழ் தேசிய அரசியல் வளர்ந்துடக்கூடாது, நம்ம வென்றக்கூடாதுங்கிறத எல்லாரும் எதிர்பார்த்து வேலை செய்யறான், நம்மளை வீழ்த்திடணும்ட்டு. இந்த வாட்டி இவனை மேலே ஏற விட்டா தடுக்க முடியாதுன்னு அவன் முடிவு பண்ணிட்டு நமக்கு எதிராக வேலை செய்யறாங்க. ஒரு இந்திய கட்சி இந்த மண்ணில் வளருகிறது என்று வந்துருச்சுன்னா இனி தமிழ் தேசிய அரசியல் வளராது, மலராது. அப்ப எப்படிப்பட்ட இக்கட்டில் நீ நிக்கிற? அதனால என்ன விலை கொடுத்தும் என்ன பாடுபட்டும் இந்த நிலத்தில் திராவிடம் இல்லை, இந்தியம் இல்லை, தமிழ் தேசிய அரசியல் தான் நீங்க காட்டணும். வெறி கொண்டு வேலை செய்யணும். வெறி. அண்ணன் பழனி பாபா சொல்றாருல, தமிழர்களே இனப்பற்று கொள்ளாதீர்கள், இன உணர்வு கொள்ளாதீர்கள், இன வெறி கொள்ளுங்கள். இல்லை என்றால் நீங்கள் ஆளப்படுவீர்கள், ஒருபோதும் ஆள மாட்டீர்கள். நீங்க ஆளணும்னா வெறி கொண்டு வேலை செய்யும். அவன் சொல்லுவான் இனவே ஆமா ஆமா.
நான் யார் என்று சொல்வதே இனவெறினா திரும்ப திரும்ப சொல்லு. நான் தமிழன் சொல்லு. ஆமா நீ இனவெறி. ஆமா நான் தமிழன். அது என் அடையாளம், அது என் முகம், என் முகவரி. அதை பெருமையா சொல்லு, பெருமையா சொல்லு. நாம் செய்வது இன உரிமை அரசியல். நம்மை இனவெறி என்று பார்ப்பவன் தான் இனவெறியன். அவன் ஏதோ ஒரு இனத்துக்கு வெறியன். சமரசம் இல்லாம சண்டை செய்யுங்க. நம்மளால முடியாதா? தமிழ்நாட்டில் 3வது பெரிய கட்சி நம்ம தான். 7 விழுக்காடு, பல கோடி, பல நூறு கோடிகள், 500 கோடி, 1000 கோடின்னு பேரம் பேசி வாங்கிட்டு 10 சீட்டு 15 சீட்டுன்னு வாங்கி போக முடியாதா? போகலாம். அதுக்கப்புறம் நாளை பிறக்கிற தலைமுறை நம் புதைகுழி தேடி வந்து காரி துப்பு. எல்லாரும் பேசினதான் இவனும் பேசினான், இந்த பண்ணியும் போய் பீதின்றுச்சும்பா. நாம தோற்று போனோம்னு நினைக்கிறான், தோற்று போறோம்னு நினைக்கிறான். கற்றுக்கொண்டிருக்கிறோம் நாங்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறோம், முன்னேறி கொண்டிருக்கிறோம். ஒரே நாள்ல எந்த புரட்சி வென்றிருக்கு? ஒரு கத்தரிக்காய் தக்காளியை பறிக்கணும்னா கூட அது பூத்து காய்க்கிற வரை காத்திருக்க வேண்டியது இருக்குல்ல. இது அப்படியா? எங்களுக்கு என்ன இருந்தது, நமக்கு என்ன இருக்குது? ஒரு ஊடகம் நமக்கு பேசுமா? நாம் தமிழர் கட்சி போட்டியிடுது, 4 முனை போட்டி என்று சொல்ல இந்த ஊடகங்கள் தயாரா இருக்கா? இதுவரைக்கும் நம்ம மற்றவர்கள் தானே இருக்கோம், அதர்ஸ். அண்ணன் சொன்ன பச்சை மட்டை இதுவரை உங்களுக்கு இல்லை, இதுவரை உங்களுக்கு இல்லை. ஆனால் உங்களுக்கு பயன்படுத்துற நிலைக்கு அண்ணனை தள்ளிடாதீங்க. அப்புறம் அந்த அந்த ஆபீஸ் ரூமுக்குள்ள போங்க, கதை தான். பார்த்துக்க, ஒழுங்கா வேலை செஞ்சிடும். வென்றுட்டு அண்ணன் தவா செய்யலைன்னா செத்து மடி கிடையாது, செய்யலைன்னா சாகடிச்சிரு. வென்று வென்று எனக்கு பயிற்சி கொடுத்தான். எப்படி நம்ம பயிற்சி கொடுத்தான்? வெற்றி கோட்டை தொட்டுட்டு செத்து போனுங்க, செத்து நீ. அப்ப என்ன கடைசி உயிர் துளி வரை ஒன்றாக திரட்டி போராடி, அதை தவிர உனக்கு வழி கிடையாது. ஹிட்லர் என்ன சொல்றான்? அவன் நல்லவன் கெட்டவன் அதெல்லாம் நீ ஏற்றி இருக்காத. அவன் சொன்னதை பாரு. நீ ஒரு பழத்தை சாறு பிடிக்கிறாயின்னா அப்படியே போடுறியா? தோலை நீக்கிற, விதையை எடுக்கிற, சின்ன சின்ன நரம்பு நார்களை எல்லாம் பிச்சு போட்டு மறுபடியும் தானே கசக்கிற. அது மாதிரி அவனை புரட்டி பாரு, அவன் சொன்னது பாரு, அவன் சொல்றான்ல, பயப்படாதறான்றான்ல. நீ வென்றுட்டா காரணம் சொல்ல தேவையில்லைங்கிறான், ஆனா தோற்றுட்டா காரணம் சொல்ல நீ இருக்கக்கூடாதுங்கிறான். அதுதான் உங்களுக்கு சொல்றேன், வென்றுங்க வென்றுங்க, எல்லாரையும் பின்னுக்கு தள்ளுங்க, அடிங்க, எதிரிய நெத்திக்கு நெத்தி பாருங்க, குனிஞ்சிராத குள்ளமாயிருவ.
நீ எப்பவும் நீ முடி பண்ற பாரு, பிக்ஸ் பண்ற பாரு, எதிரி பெரிய ஆளா இருக்கணும், அப்பதான் நீ வளருவ. திமுக 60 ஆண்டா பாத்துக்கிறோம், பிஜேபி இந்தியாவே அழுதா பாத்துருவோம் பாத்துருவோம், அவ்வளவுதானே. நம்மகிட்ட இழக்கிறதுக்கு ஒன்றுமில்லை, ஆனால் அடைகிறதுக்கு புரட்சிகரமான ஒரு தேசம் இருக்கு, புதிய ஒரு தேசம் இருக்கு. பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, சாதிய இழிவு, தீண்டாமை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, மது மத போதை, பெண்ணி அடிமைத்தனம், இது எதுவும் இல்லாத புதிய ஒரு தேசம் படைக்க நாம் களத்திலே நிற்கிறோம் என்பதை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதனால்தான் இதை சொல்கிறோம், புதிய ஒரு தேசம் படைப்போம், மக்கள் புரட்சியால் புதிய ஒரு தேசம் செய்வோம், மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம்ங்கிற முழக்கத்தை முன்வைக்கிறோம். நம் வலிமை நம் மக்கள் தான். ஏன்? நம் மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்தவர்கள். மக்களை நம்பி நில்லுங்கள், மக்கள் நம்ப நில்லுங்கள். நாம் உறுதியாக வெல்லலாம், கவலையே படாதீங்க. சின்ன என்ன, ஏதோ ஒரு சின்ன குண்டூசி, சிலட்டு குச்சி, பேனா, பென்சில், ஏதோ ஒன்று. சின்ன முக்கியம் அல்ல, நம் எண்ணத்தை கடத்துங்க. மக்கள் நமக்கு வாக்குத்தர அணியமாக இருப்பார்கள். ஏன் ஒரு சுவரில் எழுதியிருக்கப்பா, உதயசூரியன் சின்னம் போட்டிருந்தா ராத்திரி பூரா தங்கச்சியில் கடத்தி விட்டேன். என்ன எழுதிருக்கு தெரியுமில்ல? 110 ரூபாய்க்கு குவார்டர் கிடைக்க ஏற்பாடு செய்த ஒரே கட்சி, ஒரே சின்னம் உதயசூரியன். ஏடா சிரிக்கிறீங்க? இதெல்லாம் விட சீரியஸாக அவன் நம்ப முடியுது. அண்ணே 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 என்னண்ணே அண்ணே என்னண்ணே ஒன்றும் கண்டுக்காம இருக்க? ஏப்பா அண்ணே இங்கே பாருங்க, ஒரு பொட்டலம் கஞ்சா 1000 ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருந்துச்சுண்ணே, இப்போ 9000 ரூபாய்ண்ணே. எங்கள் நிலைமையை நினச்சி பாருங்க, நாங்களாம் எங்கே போவோம்ன்றாங்க. அதுக்கு என்ன செய்யணும்? இதுக்கு ஒரு குரல் கொடுத்துக்கிட்டே அண்ணே, நீ பேசினா தானே பயந்துட்டு குறைப்பாங்க. டேய் கஞ்சாவுக்கு இல்லாமடா நான் பேசணும். அது எனக்கு வந்து தனியாக இருக்கும்போது இப்படி பிடிச்சி இதை எங்கே போய் முட்டிட்டு சாகிறது நம்ம இவங்களை வச்சுக்கிட்டு சொல்லு. அதில் சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்து பாலிடிக்ஸ் ஓகே தான், அவருக்கு நிறைய ஃபேன் ஃபாலோவர்ஸ் எல்லாம் இருக்காங்க, பாலிடிக்ஸ் எல்லாம் ஓகே தான், ஆனால் நான் நடிக்கிறது இல்லைன்னு நிப்பாட்டுறேன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. டேய் நான் பார்த்து இவனுக்கெல்லாம் தான் நம்ம போராடிட்டு இருக்க மாட்டா, எப்படி இருக்கும் பாருங்க, கொடுமை தான். வாங்க ஆசிரியர்கள் எல்லாம், எல்லாம் பொறியாளர்கள் எல்லாம் வாங்க. பொறியாளர்கள் கட்டடம் கட்டுவது போல, அழகான மாளிகை கட்டுவது போல நல்ல சமூகத்தை கட்டமைப்பதும் பொறியாளர் பணிதான். போடு. அதெல்லாம் வாங்க, எல்லாம் சொல்ல சொல்ல நடிச்சுட்டு போங்க. தொலை தூரத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு எடுத்துருவோம், பக்கத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்குன்னா நாளைக்கு எடுத்துருவோம். முழு நாள் எடுத்து வச்சு போட்டு பரப்பி விடுறோம். என்னடா இவங்க வேற மாதிரி ஏதோ செய்யறாங்க. கும்பிட்டு போட்டு ஒட்டாத, கும்பிட்டு போடாத, ஸ்டைலா நில்லு, அப்படி நில்லு.
உனக்கு வேலை செய்ய நான் வந்து கும்பிட்டு இருக்கணுமா? உண்டியல் செஞ்சு வச்சுக்க, தலைவர் படம் மட்டும் போட்டுறாத. அப்பா படம், நம்ம பாட்டன் வள்ளுவர் படம், அவன் பொருள் அது சொல்றாங்க, பொருள் எல்லாருக்கும் இல்லை உலகம்ன்றான். அதை முதல்ல போட்டு கீழே இந்த வருமானம் காக்கும் இனமானம்னு போட்டு அண்ணன் கும்பிட்டு நிற்கிற மாதிரி ஒரு இது இருக்கும், அதை போட்டு. அது நீ குண்டியல் உங்களுக்கு குறைஞ்சது 1 லட்சம் 2 லட்சம் 50,000 போடுவான். ஆட ஒருவேளை சாப்பாடு செலவுக்கு வச்சுக்கலாம்ல, விட்டுறாத கையேந்து. ஏன்னா நீ அவனுக்கானவன், உனக்கு வலிமை வளமை எல்லாம் அவன் தான், நிதியும் அவன் தான், நீதியும் அவன் தான். அவன்கிட்டே நில்லு, வழியே கிடையாது. அன்னை தெரசாவை பின்பற்று. எச்சியை துப்புனா ஒருத்தன், இது எனக்கு போதும், அங்க நிறைய பேர் பசியோடு இருக்காங்க கொடுங்கன்னாங்கல்ல, அது மாதிரி தந்தால் நன்றி சொல்லு, தரலைன்னா ரொம்ப ரொம்ப நன்றின்னு சொல்லு. உங்களை நம்பி, உங்களை அசாத்திய ஆற்றலை நம்பி இந்த வரலாற்று பெரும்பணியை உங்கள் உடன் பிறந்தவன் உங்களிடத்திலே ஒப்படைக்கிறேன். புரட்சி எப்போதும் வெல்லும், நாளை நமது வெற்றி அதை சொல்லும். இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நம் இலக்கு ஒன்றுதான், நமது இனத்தின் விடுதலை. தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.